அந்த ரோடு வந்து அந்த மண் ரோடெலாம் காட்டி
80 சென்ட் இது. பெரியகுளம் வட்டம், தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம், செலும்புங்கிற இடத்துல ஒரு 80 சென்ட் ஒரு இடம் கிரைய வருது.
தூரம் பிளாட்
ரோடு பேஸாக ஒரு 150 அடி கிடைக்கும். இந்த தார் ரோட்டு மேலே இருக்குது.
இல்லை, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வீடு கட்டிருக்காங்க. பூரா பிளாட் பூரா வீட்டுக்கு. அதனால அந்த ரேட் சொல்லிட்டேன். ரேட் குறைச்சி வாங்கிக்கலாம். ஒரு வீடு 1 கோடி ரூபா வரும். இங்கிட்டு கட்டியிருக்கோம்.
இந்த வரப்பில் இருந்தா இந்த வரப்புலேருந்து குறைஞ்சது ஒரு 80 சென்ட் முன்னாடி 80 100 அடிக்கு மேலே தான் வரும்.
இந்த வரப்பு
கீழே கிழ மேலே வந்து 200 அடி வந்துடும்.
மரம் இருக்குது. ஊரை 10 6 6 7 தென்னை மரம் இருக்குது.
இதில் ஒரு கொஞ்சம் மாமரம் இருக்குது, முன்னாடி கொஞ்சம் காலி இடமா இருக்குது. தென்னை மரமும் ஒரு 5-6 இருக்குது. சும்மா வெறும் நில மதிப்பு இந்த ஏரியாவில் 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. அடக்க சொத்துவா 80 சென்ட்டுக்குமே 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசிக்கலாம். தேனி மாவட்டம் பெரியகுளத்து பக்கத்தில் செலும்புங்கிற இடத்துல இருக்குது. Road base property, on road property. 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். நல்லா 150 அடி ரோடு பேஸ் இருக்குது. பக்கத்துலலாம் 1 கோடி ரூபாய்க்கு வந்து வீடு கட்டி விற்றுக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம். பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க 98 65 74 20 67 நம்பருக்கு கூப்பிடுங்க. சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மறக்காமல் அதை பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.